Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிடியும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. வீரா கூட பிரச்சனை பண்ணாங்களே ஒரு அதிகாரி, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, வீராவுக்கு நம்ம குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. இந்த பொண்ணு பேர் தான் வீரா, இந்த பஸ்லேருந்து ஏறி இந்த இடத்துல இறங்குவா, அதுக்குள்ளே என்ன மேடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ உன்னோட செயின் எடுத்து அந்த பொண்ணு பேக்கில் வந்து போட்டுருங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மேடம் இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் நானா? ஏய் சொன்னதை மட்டும் செய்டி, தேவையில்லாமல் பேசாதங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த பஸ்ஸில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து வீரா பையில் வந்து இந்த செயின் வந்து போடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பக்கத்தில் உட்காந்தாங்கன்னா இது ஃபுல்லாக வந்து நம்மளோட சதின்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கொஞ்ச நேரம் வந்து ஒருத்தவங்களுக்கு சீட்டு வந்து கொடுத்து நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து வீரா பக்கத்தில் நிற்கிறப்ப ஒரு செயினை வந்து போட்டுறாங்க. வீரா பைக்குள்ளேயே வந்து வச்சு ஜிப்பை வந்து மூடிடுறாங்க. வீரா கொஞ்சம் வந்து அசால்ட்டாக இருந்துடுறாங்க. அதனால வீரா மேலே வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பழி போட போகிறாங்க. யதார்த்தமாக வேற ஒரு சீட்டில் வந்து டக்குன்னு வந்து உட்காடுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரசீதோடு வந்திருக்காங்க, செயின் வந்து இப்போ தான் வாங்கினாங்க, அது உடனே வந்து காணா போயிருக்குங்கிற மாதிரி பழி போடணும் தான் அந்த அதிகாரி வந்து சொன்னதுனால ஆதாரத்தோடு வந்து மாட்டி விட போகிறாங்க நம்ம வீராவை. திடீர்னு வந்து இப்போன்னு பார்த்து சத்தம் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி என்னோடய செயினை காணும் என்னோடய செயினை காணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, கஷ்டப்பட்டு இன்றைக்கி தான் நான் செயின் வாங்கினேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது எல்லார் பையிலையும் வந்து செக் பண்ணணும், யாருக்கும் வந்து எப்படி நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், எனக்கு ஒன்றும் புரியலையே, கஷ்டப்பட்டு பல வருஷம் சேர்த்த காசாச்சே அப்படின்னு சொல்லி வேதனையோட வந்து கத்துற மாதிரி நடிக்கிறாங்க. உடனே வீரா வந்து நான் பார்த்துக்கிறேங்க, நான் அதிகாரி தான், வண்டியை வந்து ஸ்டேஷனுக்கு கொடுங்கன்னொன்னே ஸ்டேஷனில் வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வீரா அப்போன்னு பார்த்து சண்முகத்தோட நண்பன் வந்து கேட்குறாங்க, என்னம்மா வழி மாறி வந்துட்டியா, இல்லை இங்கே தான் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொன்னேன். அப்படியெல்லாம் இல்லைண்ணே, இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, வண்டியில் வந்து அவங்க வந்து செயினை காணுன்னு சொன்னாங்க, அதனால தான் இப்போ வண்டியிலேருந்து யாரும் இறங்காத அளவுக்கு நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ எல்லா பையிலையும் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணால் கரெக்டாக இருக்கும்ல, நான் செக் பண்ணியிருந்தா அது அவ்வளோவா நல்லா இருக்காது, அதுக்காக தானோன்னே நம்ம முத்துப்பாண்டி வராங்க. சரி வீரா ஓரமாக வந்து நில்லுனோடனே எல்லார் பையன் வந்து வரிசையாக வந்து செக் பண்ணணும், உள்ளே வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல பஸ்ஸில் இருந்தவங்க எல்லாரும் இங்கே வந்தாச்சுல்ல, மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க என்னையா அப்படின்னோடனே ஒரு இருபது பேர் இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பையாக பார்த்து பார்த்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீரா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ மாட்ட போகிறேன்னு சொல்லி அந்த அதிகாரி யோசிச்சுட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து அவங்களும் வராங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை மேடம் பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்காங்க இந்த பொண்ணு, இந்த பொண்ணு வந்தப்போ வந்து செயினை காணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதனால கேட்கலான்னு. செயினை காணுன்னு சொல்கிறாங்களா, முதல்ல நீ செயினை கொண்டு வந்ததுக்கு எதுவும் ஆதாரம் இருக்கா? மேடம் இப்போ தான் அந்த செயின் வந்து வாங்கினேன், யாரையும் இந்த காலத்தில் வந்து நம்ப முடியாது, நீ வந்து பொய் சொல்லிடுற மாதிரி இருந்துச்சுன்னா எல்லாரோட நேரமும் வந்து வீணாயிடும்னோடனே ஒரு ரசீது எடுத்து காட்டுறாங்க. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன் பில்லு பார்த்துக்கங்க, நேரம் கூட போட்டிருக்குன்னொன்னே. சரி அப்போனா அங்கேருந்து பஸ் ஏறி வந்திருந்தால் அந்த பஸ்ஸில் தான் காணாம போயிருக்கு, முதல்ல இந்த பொண்ணு பையில் வந்து செக் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து புகார் கொடுத்தாங்களே அவங்க பையன் வந்து ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க.
இல்லவே இல்லைன்னு தெரிஞ்சிருது. என்னம்மா பண்ணுறது, காலம் கெட்டு போயிருக்கு, நீயே எடுத்து வச்சுட்டு மற்றவங்க மேலே பழி போடுற மாதிரி இருந்தா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப எல்லார் பையிலையும் செக் பண்ணிடுறாங்க. எங்கேயுமே இல்லை. என்ன மேடம் எல்லா பையிலையும் செக் பண்ணுறேன்னு சொன்னீங்க, நீங்கள் ஓரளவு செக் பண்ணிட்டீங்க, ஆனால் இந்த பொண்ணு பையில மட்டும் செக் பண்ணவே இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. புகார் கொடுத்தவங்க அந்த அதிகாரியோட அசிஸ்டண்ட்டு. உடனே இவங்க யாருன்னு நினச்ச இன்ஸ்பெக்டரோட மாமா பொண்ணு, அப்படி இருக்கும்போது இவங்க பையிலெல்லாம் செக் பண்ண முடியாது, இவங்களும் வருங்கால அதிகாரி தான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா இவங்க பையில் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நியாயம் எனக்கு வாங்கி தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம போய் சொல்கிறவங்க உடனே வந்து பரவாயில்லண்ணே என் பையிலையும் செக் பண்ணிட்டா அவங்களுக்கு வந்து நிம்மதி இருக்கும்ல, அவங்க பஸ்லேருந்து ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து தொலைச்சிருப்பாங்க தான் நான் நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் பையிலேருந்து தாண்டி எடுக்க போகிறோம், அதுக்கப்புறம் நீ அசிங்கப்பட்டு நிற்க போகிற, உனக்கு நான் திருப்பி ஒவ்வொரு அடியாக கொடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி மட்டும் மனசில் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முகத்தோட நண்பன் மாட்டுக்கும் அப்படியே அந்த பையன் வந்து செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செக் பண்ணும்போது அந்த செயின் வந்து எடுக்கிறாங்க. வீரா, என்ன வீரா, இந்த செயின் இங்கே தான் இருக்குது, நீ வந்து இந்த பையில் எப்படிம்மா வந்துச்சு இந்த செயின்? ஆனால் சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ இந்த செயின் இங்கே தான் இருக்கா, ஓகே ஓகே, நீ வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து செம்மையாக வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொன்னோன்னா, மேடம் எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை, எனக்கு இந்த பொண்ணு மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு. ஆமாம், நான் எப்போ உங்கள் பக்கத்தில் வந்து நின்னேன், நீங்கள் வந்து என் மேலே வந்து தேவையில்லாமல் பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது சரியில்லை பார்த்துக்கங்கன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆதாரம் மட்டும்தான் இங்கே பேசும், இந்த பொண்ணு கொண்டு வந்தாலா இல்லையான்னு நான் சோதிச்சு பார்த்தேன்னா பையில் இல்லைன்னா ஆதாரத்தை கொடுத்தா, இப்போ ஓம் பையிலேருந்து தான் எடுத்திருக்கா, இதில் நான் எங்கே வந்தேன்? உண்மையை பேசும்போது முத்துப்பாண்டி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, மேடம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மற்றவங்களுக்காக இருந்தால் என்ன செய்வீங்களோ அதை செஞ்சால் போதுங்கிற மாதிரி அதிகாரி வந்து சொல்லிடுறாங்க. இல்லை மேடம், அவங்க புதுசாக வந்து வேலையில் வந்து சேர போகிறாங்க, எப்படி வந்துச்சுன்னு தெரில, ஆனால் இவங்க கண்டிப்பாக வந்து எடுத்திருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து சப்போர்ட் பண்ணோன்னே, ஏய் முத்துப்பாண்டி, இங்கே நீ அதிகாரியா இல்லை நான் அதிகாரியா? எனக்கு கீழே தானே நீங்கள் எல்லோரும் நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பேச்சே வந்து எதிர்த்து நின்று பேசுகிறீங்க? சரி அப்போனா இந்த பொண்ணு கிட்ட வந்து தப்பு இருக்கா இல்லையான்னு சரியாக தெரியல, ஆனால் இவகிட்டேருந்து தான் அந்த செயின் இருந்ததுனால இவகிட்ட தான் தப்பு இருக்குது, மன்னிப்பு கேளு இந்த பொண்ணுக்கிட்ட, அப்படியே இந்த பிரச்சனையை வந்து விட்டுறலான்னு சொல்லி மொதல் அடியாக நான் உன்னை இந்த வேலையில் வந்து சேர வைக்கிறதுக்கு முயற்சி கொடுப்பேன். ஆனால் எடுத்தோடனே உன்னை வேலையை விட்டு துரத்திட்டேன்னா எனக்கு என்ன மாசு இருக்குது, உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அதிகாரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தப்பே பண்ணாதப்ப நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், வீரா அமைதியாயிரு, நீ வந்து இப்போ மன்னிப்பு கேட்கலன்னா உன்னால் வேலையிலேயே வந்து சேர முடியாது, மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், தயவு செஞ்சு மன்னிப்பு கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னா முடியவே முடியாதுங்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. எங்கள் அண்ணன் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க. அப்படியா, உன் அண்ணன் என்ன வந்து கிழிக்கிறான்னு நானும் பார்க்குறேன், நீங்கள் அந்த பேப்பர் எழுதுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறத கேட்க போகிறீங்களா இல்லையா மேடம், ஒரு ரெண்டு நிமிஷம் அவகாசம் கொடுங்க, நான் வீரா கிட்ட தனியாக பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வீரா கையை பிடிச்சி தனியாக வந்து கூட்டிகிட்டு வராங்க. முத்துப்பாண்டி வந்து செம்மையாக வந்து திட்டுறாங்க. ஏய் உனக்கு கொஞ்சமாவது சொல் புத்தி இருக்கணும், இல்லை சுய புத்தி இருக்கணும். இப்போ நீ மன்னிப்பு கேட்கலன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்லிட்டேன், அப்புறம் உன்னால் என்றைக்குமே வந்து இந்த வேலையில் வந்து சேரவே முடியாது. பரவாயில்லையா, இத்தனை வருஷம் நீ படித்தது வேலைக்கு போனது எல்லாமே வந்து டோட்டல் வேஸ்ட் ஆகிடும். மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளு, சண்முகத்துக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பியா, எனக்காக மன்னிப்பு கேட்க மாட்டியா? என்னங்க நீங்கள் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, சரி நான் உங்களுக்காக மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு இப்போ இவ மன்னிப்பு கேட்க போகிறாளா இல்லையா, இல்லை எதாவது எழுதணுமா அப்படின்னு சொல்லும்போது என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வீரா வந்து சொல்லிடுறாங்க. இப்போ தான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதை என் பையன் வந்து பார்க்கல, இருப்பினும் இது எல்லாத்தையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து விடிய ஆதாரமாக எடுக்கிறாங்க அவங்க பையனுக்கு வந்து காட்டணும்னு சொல்லிட்டு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.